அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு. பயிற்சி 1.4ல் ஆறாவது கணக்கில் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். நீள் வகுத்தல் முறையில் வர்க்க மூலத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட நம்பர் என்னது? 1764. நீள் வகுத்தல் முறையில் இதுக்குரிய வர்க்க மூலத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, 1764. இப்போ முதல்ல நம்ம என்ன செய்யணும்? நீள் வகுத்தல் முறையை பொறுத்த வரைக்கும் கடைசிலேருந்து ரெண்டு ரெண்டாக நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு கோடு போட்டுக்கிறோம். போட்டாச்சு. அடுத்து இப்போ 17ங்கிற நம்பருக்குள்ளார இருக்கிற வர்க்க வாய்ப்பாடு என்ன இருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 4 4 16. அப்போ 4னுடைய வர்க்கம் வந்து 16ன்னு வருது. அப்போ இங்கே 16 போட்டுக்கிறோம். 7ல் 6 போனால் 1. இந்த 64 அப்படியே அந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இரண்டு நம்பரையுமே கீழே இறக்கி எழுதிக்கணும். இப்போ பாருங்க, இந்த 4 4 கூட்டி 8ன்னு போட்டுக்கிறேன். இப்போ இந்த 8ஓட எந்த நம்பரை போட்டு அதே நம்பரால் பெருக்கினால் 164 வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இங்கே ஒன்றாம் இலக்கம் என்ன இருக்குது? 4 இருக்குது. அப்போ 2ஐ யூஸ் பண்ணலாம். ரெண்டின் வர்க்கம் வந்து 4 அப்படிங்கிறப்ப 2ஐ நம்ம வந்து யூஸ் பண்ணி பெருக்கி பார்க்கலாம் இந்த நம்பர் வருதான்னு. இப்போ இங்கேயும் 2 போடுறேன், அதே 2ஆல் இங்கே பெருக்கிறோம். இப்போ பெருக்கினால் 2 2 4, 8 2 16. அப்போ இந்த நம்ம இதுக்கு வந்து சூட்டபிள் நம்பர் என்ன? 2 தான். அப்போ இங்கேயும் 2 இங்கே போட்டுக்கிறோம், இந்த இடத்துலையும் இந்த 2ஐ போட்டுக்கிறோம். பெருக்கினால் 164. இதை கழிச்சோம்னா 0. இப்போ 1764 வர்க்க மூலம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 42. தேர்ஃபோர் 1764இன் வர்க்க மூலம் ஈக்குவல் டு 42. இந்த மெத்தடில் தான் நம்ம இந்த மாதிரி வழியில பயன்படுத்தி கணக்கை கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.